இன்றைய வசனம் எபேசியர் ஐந்து எட்டு. இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நாம் யாருடைய பிள்ளை? வெளிச்சம் நமது பெற்றோரா? இந்த உலகத்தின் மாம்சத்தின் பிரகாரம் அப்பா அம்மா உண்டு. அவர்கள் வெளிச்சமாயிருக்கிறார்களா? அப்படியானால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஐந்து சொல்கிறது, இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தார். ஆம், நம் ஒவ்வொருவரும் துர்க்குணத்தால் உருவானவர்கள், பாவத்தில் பிறந்தவர்கள். யோவான் ஒன்று பதிமூணு சொல்லுகிறது, அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது மனுஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். நம் எல்லோருமே இரத்தத்தினாலும் மாம்ச சித்தத்தினாலும் புருஷனுடைய சித்தத்தினாலும் பிறந்தவர்கள், மாம்சத்தில் கறைபடிந்தவர்கள். இதை தாவீதும் சொல்லுகிறான், நான் துர்க்குணத்தில் உருவானேன் என்று. நீயும் நானும் அப்படி உருவானவர்கள் தான். தகப்பனுடைய உயிரணுவுக்கு தாய் உரு கொடுத்தார். நம் தாயின் கருவிலே உருவாகிறோம். ஆனால் உலகத்திலேயே இரத்தத்தினாலோ மாம்ச சித்தத்தினாலோ புருஷனுடைய சித்தத்தினாலோ பிறக்காமல் ஆவியினால பிறந்த ஒருவரை நமக்கு தெரியுமா? அவர்தான் இயேசு. அவர் பிறப்பில் ரத்தமில்லை, அவர் பிறப்பில் மாம்ச சித்தமில்லை, அவர் பிறப்பில் புருஷ சித்தமில்லை. ஆனால் ஆவியானவர் மகிமையினால பிறந்தவர். லூக்கா ஒன்று முப்பத்தஞ்சு சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும். நாம் சிந்திப்போம். ஒரு பாத்திரத்துல பாலும் பாலை வைத்து காய்ச்ச விரும்பினால் அந்த பாத்திரம் சுத்தமாயிருந்தாதான் அந்த பால் திரையாது. அந்த பாத்திரம் அழுக்காக இருந்தால் பால் திரைஞ்சு போகும். அதை போல பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த பாத்திரம் மரியாள். கபிரியேல் தூதன் அவளை வாழ்த்துகிறான். லூக்கா ஒன்று இருபத்தி எட்டுல, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீ. இந்த வாழ்த்துக்களை பெற தகுதியுள்ளவளாய் மரியாள் இருந்தாள். இயேசு என்னும் மகா கர்த்தர் தங்கும் பேராலயமாய் மரியாள் இருந்தாள். அதனாலதான் அவள் இயேசுவின் தாய். பிள்ளை பெறுவது முக்கியமல்ல, ஆனால் மரியாளை போல தாயாக பெறும். அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த வார்த்தையின்படி நாம் ஒரு பேராலயமாக, இயேசுவை கொண்டிருக்கிற ஒரு பேராலயமாக, அவர் வசிக்கிற ஒரு பேராலயமாக மாற நம்மை அழை மாற்றிக்கொள்வோம். ஜெபிப்போமா? இந்த அருமையான வேளையிலும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. இந்த அருமையான வேளையிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரே ஒரு உண்மை கொண்டிருக்கிற தாயாக, ஒரு பேராலயமாக மாற நீங்க இன்றைக்கு அருள் புரிவீராக, கிருபை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக, எல்லா நன்மைகளாலும் நிரப்புவீராக. இந்த நாளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறாங்க நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.